அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா நாள். இன்று ஜும்மா. இந்த ஜும்மா நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். ஒவ்வொரு நாளுமே சிறந்த நாள் தான். இருந்தாலும் நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா அப்படின்னு சொல்வதிலிருந்து இந்த நாள் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இருக்கு சொல்லிட்டு நாம கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். அதனால இந்த நாள்ல நம்மளால எந்த அளவுக்கு அதிகமான அமல்களை செய்ய முடியுமோ அவ்வளவு அதிக அமல்களை செய்யணும். நம் துவாக்கள் தடையில்லாமல் நிறைவேறக்கூடிய சிறப்பான ஒரு நேரம் இந்த நாளில் தான் இருக்கு. அதையும் நாம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஜும்மா நாளே நாம முக்கியமா ஓத வேண்டிய துவாக்கள் 3. முதல்ல சலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக சலவாத் சொல்லணும். அடுத்ததாக தௌபா. அல்லாஹ் கிட்ட நம்ம பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நீங்க தமிழையும் கேட்கலாம், இல்ல அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹும்ம ஃபிர்லி, ரப்பி ஃபிர்லி, இன்னும் நிறைய பாவ மன்னிப்பிற்கான துவாக்கள் இருக்கு. அதையும் ஓதி அல்லாஹ் கிட்ட நம்மளால முடிஞ்ச அளவுக்கு துவா செய்யணும். அடுத்ததாக துவா கேட்கணும். பொதுவா நீங்க கேட்கிற துவா, உங்கள் தேவைகள் நிறைவேறக்கூடிய துவாக்கள், உங்கள் கஷ்டங்கள் நீங்கக்கூடிய துவாக்கள் சொல்லிட்டு நீங்க தமிழ்லயே நார்மலா கேட்கலாம். இல்லைன்னா ஹதீஸ் மற்றும் குரான்ல நிறைய துவாக்கள் இருக்கு. ஹாஜத்துக்கள் நிறைவேறக்கூடிய துவா, கஷ்டங்கள் தீர துவா, கடன் தீர துவா சொல்லிட்டு அந்த மாதிரி சிறப்பான துவாக்களை நீங்க எடுத்து இன்னைக்கு நாள் முழுக்க நீங்க ஓதி கேட்கலாம். நீங்க கேட்கிற அந்த நேரமும், துவா கேட்கிற அந்த நேரமும், துவாக்கள் தடையில்லாம கபூல் ஆகக்கூடிய அந்த நேரமும் ரெண்டும் ஒரே டைம்ல அமைஞ்சிச்சுன்னா நிச்சயம் நீங்க கேட்டது இன்னைக்கே கிடைக்கும். அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு உங்களால எந்த அளவுக்கு அதிகமா துவா செய்ய முடியுமோ அவ்வளோ அதிகமா துவா செய்யுங்க. இன்னைக்கு நான் சிறப்பான ஒரு துவாவை தான் சொல்ல போறேன். காலை மற்றும் மாலை ஓத வேண்டிய துவா இது. இந்த துவாவை நீங்க காலை 3 முறை ஓதுனா அன்னைக்கு மாலை வரை உங்களுக்கு எந்த தீங்கும் எந்த துன்பமும் ஏற்படாது. அதே போல மாலை ஓதுனா மறுநாள் காலை வரை எந்த தீங்கும் துன்பமும் உங்களுக்கு ஏற்படாது. சிறப்பான ஒரு துவா இது. அனுபவபூர்வமான சஹாபா ஒருவர் இந்த துவாவை ஒரே ஒரு நாள் ஓதாமல் விட்டதால அவருக்கு பக்கவாதம் நோய் வந்திருக்கு. அதாவது இந்த துவா ஓதுறதால நம்மளுக்கு எந்த துன்பமும் சோதனையும் திடீர் துன்பம் சோதனைகள் எதுவும் வராது சொல்லியிருக்குல்ல. ஆனா இந்த ஒரு துவாவை அன்னைக்கு அவர் ஓதாம விட்டுட்டாரு, மறந்துட்டாரு. அதனால அந்த நாள் தான் அவருக்கு பக்கவாதம் வந்த நாள். இந்த துவாவை அவர்கள் ஓதி இருந்தா எனக்கு வந்திருக்காது அப்படின்னு சொல்லி ஹதீஸ்ல பதிவாயிருக்கு சஹாபா ஒருவருக்கு.
மேலும் இந்த துவாவை தினமும் வழக்கமாக ஓதி வந்த இமாம் ஒருவர் சொல்லியிருக்காங்க, இந்த துவாவை நான் டெய்லியும் ஓதிட்டு வந்தேன். ஒரு நாள் என்ன தேள் கொட்டிடுச்சு. அப்போ நான் யோசிச்சு பார்க்கும்போது அந்த நாளில் இந்த துவாவை ஓதாம விட்டுட்டேன். இந்த துவா ஓதாம விட்ட நாளில் தான் தேள் எனக்கு கொட்டிச்சு அப்படின்னு அந்த இமாமும் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த துவாவை நாம் டெய்லியும் காலையில் 3 முறை, சாயங்காலம் 3 முறை சொல்லிட்டு ஓதி வந்தால் நம்மளுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். திடீர் சோதனை, திடீர் கவலை சொல்லிட்டு பெரிய பெரிய பிரச்சனைகள் கூட வரும். அது எல்லாத்தையும் இந்த துவாக்கள் தடுத்துரும். அனுபவபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட துவா இது. இந்த துவாவை நீங்கள் ஜும்மா அன்னைக்கு தான் ஓதணும்னு இல்லை, இன்று முதல் இந்த துவாவை ஓத ஆரம்பிங்க. நாம மற்ற நாட்களை ஓதுற துவாக்களை விட ஜும்மா அன்னைக்கு கேட்குற துவாக்களுக்கு சக்தி மிக அதிகம். ஈஸியாக ரொம்ப சுலபமாக நம் துவாக்கள் கபுல் ஆகும். இன்று முதல் இந்த துவாவை நீங்கள் ஓத ஆரம்பிக்கிறதால இன்ஷா அல்லாஹ் எந்த சோதனைகளும் கஷ்டங்களும் உங்களை நெருங்காது. ஏன்னா கரெக்டாக அந்த நேரத்தில் இங்கே கேட்குறீங்க. காலையில் ஒரு 3 முறை, மாலை ஒரு 3 முறை. மாலைனா அசர் தொழுதுட்டு ஓதுற மாதிரி வரும். அசர் தொழுதுட்டு அசருக்கு பிறகு மகரிபுக்கு சற்று முன் உள்ள நேரம் நம் துவாக்கள் தடையில்லாமல் கபூல் ஆகக்கூடிய சிறப்பான அந்த நேரம் அந்த ரெண்டு குறிப்பிட்ட அந்த 2 வேளை தொழுகைக்கு நடுவில் இருக்கு ஜும்மா நாள்ல சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அந்த நேரத்தில் இந்த துவாவை நாம கேட்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால ஓத ஆரம்பிங்க. இன்னைக்கோட நிறுத்தாம இனி வரும் நாட்கள் ஒவ்வொரு நாட்களிலும் தினமும் காலை மற்றும் மாலை இந்த துவாவை 3 முறை ஓதுங்க. இப்போ நம்ம ஓத ஆரம்பிக்கலாம். பிஸ்மில்லாஹில்லஸி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லஸி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். பிஸ்மில்லாஹில்லஸி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். அல்லாஹ்வின் பெயரால் பாதுகாப்பு தேடுகிறேன். அவனது பெயருடன் பூமியிலும் வானத்திலும் எந்த பொருளும் இடையூறு அளிக்க முடியாது. அவன் செவியுறுவோனும் நன்கறிந்தோனும் ஆவான். பொதுவாக நமக்கு கஷ்டங்கள் பிரச்சனைகள் எந்த ரூபத்தில் எந்த நேரத்தில் எந்த நாளில் வரும்னு சொல்ல முடியாது. அதிலிருந்து பாதுகாப்பு பெற்றுத்தரக்கூடிய சிறந்த ஒரு துவா தான் இது. இந்த துவாவை நாம் தினமும் ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் பாதுகாப்பு பெறலாம். நிறைய தாங்க முடியாத சில பிரச்சனைகள் இருக்கும். திடீர்னு ஒரு சோதனை வந்துடும். நம்ம கொஞ்சம் கூட நினைச்சே பார்த்துருக்க மாட்டோம், இப்படி ஒரு கஷ்டம் இப்படி ஒரு ப்ராப்ளம் நமக்கு வரும் சொல்லிட்டு, இது நடக்காம இருந்தால் நல்லா இருந்திருக்குமே சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயங்களை யோசிச்சிருப்போம். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தவிர்க்கக்கூடிய துவா இது. இந்த துவாவை நீங்க ஓதிட்டு வரும்போது இன்ஷால்லா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வராது. எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை காப்பாற்றுவான். அதனால இந்த துவாவை தினமும் ஓதிட்டு வரா மாதிரி பார்த்துக்குங்க. ரொம்ப கஷ்டமான துவாலாம் இல்லை. ஒரு 3 நாள் நீங்கள் தொடர்ந்து இதை ஓதிட்டு வந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மெமரி ஆகிடும். காலையில் ஒரு 3 முறை ஓதிக்கிங்க, ஃபஜ்ரு தொழுதுட்டு அதுக்கப்புறமா அசர் அப்படி இல்லைன்னா மஹ்ரிப் தொழுது ஒரு 3 முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து துன்பங்களிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் சோதனைகளிலிருந்தும் நம் அனைவரையும் பாதுகாப்பான். இந்த துவாவோடு நிறுத்திக்காம இன்னும் அதிகமாக துவா செய்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இன்னைக்கு ஜும்மான்றதால நிறைய துவாக்களை ஏற்கனவே நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். எந்தெந்த துவா ஓதுனா சிறப்பாக இருக்கும் சொல்லிட்டு அந்த துவாக்கள் எல்லாம் நீங்கள் ஓதலாம். முக்கியமாக சலவாத் அதிகமாக ஓதிக்கிங்க, தௌபா செஞ்சுக்கிங்க. தௌபானா பெரிய பெரிய துவா ஓதணும்னு தான் அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் ஓதிக்கிங்க. அப்படி இல்லை எனக்கு தெரியாதுன்னா அஸ்தகுஃபிர்லா அந்த ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் மனசார ஓதுனா போதும். நீங்கள் நார்மலாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி துவாக்களை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. துவாக்கள் எதுவுமே ஓதாம அப்படியே இந்த நாளை விட்டுறாதீங்க. இந்த நாளை வீணாக்கிடாதீங்க. ரொம்ப சிறப்பான நாள் இந்த நாள். நாம சாதாரணமாக ஒரு அமல் செஞ்சால் கூட அதுக்கு கூலி பல மடங்காக நமக்கு கிடைக்கும். நம் தேவைகள் நிறைவேறும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு இந்த மாதிரி நோய் இருக்குது, இந்த நோய் எனக்கு குணமாகலை, எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, கடன் எனக்கு தீரலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு நல்ல வேலை கிடைக்கல, திருமணம் இன்னும் ஆகலை, குழந்தை பாக்கியம் இல்லை சொல்லிட்டு நிறைய சகோதர சகோதரிகள் கமெண்ட்ல கேட்டுட்டு வராங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்லிக்கிறேன், இந்த ஒரு நாளை சரியாக நீங்கள் உபயோகிச்சுக்கிங்க. என்னென்ன துவாக்கள் இருக்கோ, இப்போ குழந்தை வேணும்னா குழந்தை பாக்கியம் வேண்டி துவா இருக்கு, கடன் தீரணும்னா அதற்கும் துவா இருக்கு, கல்வி அறிவு வேணும்னா கல்வி அறிவுக்கும் துவா இருக்கு. இப்படி நிறைய துவாக்கள் இருக்கு. எந்தெந்த துவாக்கள் உங்களுக்கு பொருந்துமோ அந்த துவாக்களை எடுத்துட்டு அதிகமாக இன்னைக்கு ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. குறிப்பாக அசருக்கு மேலே கொஞ்சம் அதிகமாக ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. உங்கள் எல்லா கஷ்டங்களும் தீரக்கூடிய நாள், உங்கள் எல்லா தேவைகளும் நிறைவேறக்கூடிய நாள் இந்த நாளாக நினச்சிட்டு அதிகமாக ஒதுக்கிங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா நல்லதே நடக்கும். நீங்கள் ஆசைப்பட்டது கிடைக்கணும், உங்கள் கஷ்டம் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காகவும் நான் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.